ஏற்காடில் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு நிறைய அட்வென்ச்சர் பார்க்கு அண்ட் அப்புறம் ஸ்கை பார்க்கு இதெல்லாம் இருக்குது. நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் நிறைய இருக்குது, கேம்ஸ் எல்லாம். அதில் வந்து இந்த பாப்பி ஹில்ஸ் அட்வென்ச்சர் பார்க்குன்றது இதுக்கு மட்டும்தான் நாங்கள் போனோம். இது ரொம்ப நல்லா இருந்தது. சின்ன பிள்ளைங்களுக்கு, அதாவது ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்குன்னா அவங்களுக்கு தனியாக அவங்க விளையாடுற மாதிரியான கேம்ஸ் வச்சுருக்காங்க. பெரியவங்களுக்குன்னா அதுக்கு தனி அவங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரியான கேம்ஸ் வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு. அது ஒரு சிங்கிள் கேம் ஒன்று ஒன்றுக்கும் நம்ம தனித்தனியாக பணம் கட்டினோம்னா 200 200 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதே நம்ம காம்போ பேக்காக எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் சீப்பாக இருக்குது. நாங்கள் வந்து 700 ருபீஸ்க்கு உள்ள காம்போ பேக் எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து ஒரு 6-7 கேம்ஸ் வந்து கவர் பண்ணாங்க. இது வந்து தண்ணியில் வந்து ரோலர் மாதிரி அந்த பலூன் மாதிரி மிதக்குது. அதுக்குள்ளே வந்து இந்த பிள்ளைங்களெல்லாம் இறக்கி விட்டுறாங்க. அதுவும் ரொம்ப என்ஜாயபுளாக இருந்துச்சு. அப்புறம் மேலே வந்து கயிறு கட்டி அதனால் சேஃபாக தான் பண்ணுறாங்க. நடக்கிறது வந்து கொஞ்சம் கவனமாக நடக்கணும். ரொம்ப உயரத்துலேருந்து கீழே பார்த்தா பயப்படுறவங்கெல்லாம் இந்த மாதிரி இதிலெல்லாம் ஏறாமல் வேடிக்கை பார்த்துட்டு அதோடு நிறுத்திக்கிறது நல்லது. எங்கள் பொண்ணு வந்து எல்லாத்துலேயும் ஏறுனுச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. அட்வென்ச்சரஸாக இருந்தது. ரொம்ப த்ரில்லிங்கான அனுபவம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நிச்சயமாக நல்லாயிருக்கும், பிடிக்கும். என்னால் வீடியோ தான் எடுக்க முடியல சரியாக. கீழேருந்து வெயிலில் வந்து நிமிர்ந்து பார்த்து எடுக்க முடியல. இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த கேம்ஸ் எல்லாம். அந்த ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறது நம்ம ரொம்ப கவனமாக எடுத்து வைக்கணும். நம்ம காலில், இடுப்பில் எல்லாமே சுற்றி நல்லா டைட்டாக பெல்ட்டு போட்டுடுறாங்க. இவங்க வந்து கீழே விழுறதுக்கு சான்ஸ் கிடையாது. ஏதாவது கை ஸ்லிப் ஆகிடுச்சோ இல்லை கால் ஸ்லிப் ஆச்சுன்னா ஜஸ்ட்டு தொங்குவாங்க. மேலேருந்து தொங்குற மாதிரி தான் இருக்குமே தவிர ஒன்றும் அடிபட்டுறாதுன்றது தோணுது. அதோட கூடவே ஒரு கைடு மாதிரி பசங்கள்லாம், சின்ன வயசு பசங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் கூடவே வராங்க. கொஞ்சம் பயப்படுற குழந்தைங்களுக்கு கூடவே அவங்க கையை பிடிச்சே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்களெல்லாம் ஏற்றி விடுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். பயப்படுறாங்க அந்த பிள்ளைங்க. பயந்து அலறதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் ஓரளவுக்கு விவரம் புரிஞ்ச பசங்க மேலே ஏறி இந்த மாதிரிலாம் நடந்தால் நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த ஜிப் லைன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொன்று வந்து பஞ்சி ஜம்ப், அது என்ன பஞ்சி இஜெக்ஷன் அப்படின்னு போட்டிருக்காங்க அங்கே. இது வந்து ஜிப் லைன், இதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, நல்லா இருந்தது. ஆனால் அந்த பஞ்சி இஜெக்ஷனில் தான் வந்து எங்கள் பாப்பா ரொம்ப கத்திடுச்சு பயந்து போய். இது வந்து ஜீப், அந்த இது ஓட்டுறது, பைக் ஓட்டுற மாதிரி நல்லா பெரிய பெரிய டயர்ஸ் போட்டு இதெல்லாம் வந்து இந்த டெசர்ட்ல எல்லாம் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா, துபாயில எல்லாம் அது மாதிரியான இது வச்சுருக்காங்க. அப்புறம் 360 டிகிரி சைக்கிள் அப்படியே ஃபுல்லாக சுற்றுது, அந்த மாதிரியான சைக்கிள். இது வந்து தண்ணியில் மிதக்கிற பெரிய உருளை மாதிரி பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. அது அப்படியே உருண்டுக்கிட்டே இருக்குது. இந்த பசங்க உள்ளுக்குள்ளே நடக்க நடக்க அந்த பந்து வந்து அப்படியே உருளுது. இது ஒவ்வொரு கேமும் தனித்தனியாக நம்ம பணம் கட்டினோம்னா 200 200 ரூபா தனித்தனியாக கட்டணும். ஆனால் இது இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்தே 700 தான் சார்ஜ் பண்ணாங்க. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற வேலை செய்கிறவங்களும் ஸ்டாஃப் எல்லாமும் ரொம்ப நல்லா கேர் எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இது வந்து இந்த மேலே அந்த இதில் வந்து சைக்கிள் ஓட்டுறது இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அது ரொம்ப நல்லா இருந்தது. அது ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது பார்க்கும்போதே. ஓட்டுறவங்களுக்கும் இதாக இருந்துச்சு. ஆனால் அந்த டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மி, ரொம்ப தூரம் ஓட்டலை, கொஞ்சம் தூரம் தான் ஓட்டினாங்க. நல்லா இருந்துச்சு. எல்லாமே சேஃபாக மெயின்டைன் பண்ணுறாங்க. எல்லாத்துக்குமே பெல்ட்டு போட்டு விட்டுறாங்க. அதனால் நம்ம ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. அப்புறம் இந்த ஜம்ப் பண்ணுறதுல தான் இதான் பஞ்சி எஜெக்ஷன். இதில் வந்து இதுலேயும் நல்லா டைட்டாக நல்லா ஹெவி கயிறெல்லாம் போட்டு தான் கட்டுறாங்க, ரோப்ஸ் எல்லாம். ஆனால் வந்து என்ன ஆகுதுன்னா, ரொம்ப மேலே போகிறதுக்கு பயப்படுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் எல்லாம் ஏறாமல் இருக்கிறது நல்லது. த்ரில்லை விரும்புகிறவங்க போகலாம். இது வந்து வெயிட்டும் வந்து 80 kgs வரைக்கும் இருக்கிறவங்கள மட்டும்தான் இதில் அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே இருக்கிறவங்களாம் ஏற முடியாது. நல்லா இருந்துச்சு. நிச்சயமாக இதை நீங்கள் போய் பார்க்கணும். இதை விட ஸ்கை பார்க்கு அந்த இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. கிளாஸ் பிரிட்ஜில் எல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப தான் ஏற்காடில் போகணும். இந்த தடவை ஏற்காடு வந்து இதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்தது. இன்னும் நல்லா மெயின்டைன் பண்ணாக்க இன்னும் நல்லாயிருக்கும். நிறைய இடம்லாம் குப்பையை நிறைய போட்டு வச்சுருக்குறாங்க. அதெல்லாம் இல்லாமல் இருந்தாக்க இன்னும் ரசிக்கிற மாதிரி இருக்கும்னு தோணுச்சு. நிச்சயமாக பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த கேம்ஸு, இந்த இதெல்லாம். ஹாலிடேஸ்க்கு போயிட்டு வரலாம்.